Hi viewers, welcome back to my channel kifavlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான fish fry recipe, Darbari fish fry. இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Darbari fish fry செய்ய ஹாஃப் அ கேஜி மீன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதோட ஹாஃப் அ டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மீன்களில் நல்லா மசாலா படுற மாதிரி நல்லா தடவி கொடுத்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. அப்போந்தான் மீனில் உப்பு காரம்லாம் கொல்லும். இதை ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நாலு காஞ்ச மிளகாய் போட்டு அதில் கொஞ்சமாக கொதிக்கிற வெந்நீரை விட்டு ஊற வைக்கணும். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த காய்ந்த மிளகாயை சேர்த்துக்கணும். இதோட பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கடாய் வைங்க. கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே இது மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கோங்க. கோகோனட் ஆயில் சேர்த்தா ரொம்பவே மணமாக இருக்கும். ஆயில் ஹீட் ஆன பிறகு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த மீன் துண்டுகளை இதில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை ஃப்ரை பண்ணி எடுங்க. திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. இந்த மாதிரி மீன்கள் உடையாமல் திருப்பி போடுங்க. இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி எல்லா மீன்களையும் பொரித்து எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே ஆயில்லையே ஒரு பத்து பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அதோட சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த ஆயிலே நல்லா வதக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறணும். சேர்த்து இந்த பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு அந்த ஆயில்லையும் நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதோட ஹாஃப் அ டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், மசாலாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து லைட்டாக வதக்கணும். இதோட டூ டேபிள் ஸ்பூன் துருவிய தேங்காய் இருந்தால் அதையும் இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மீன்களை இந்த மசாலாவுக்கு மேலே லைட்டாக செட் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா மீன்களையும் அந்த மசாலாவுக்கு மேலே செட் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம் இதோடெல்லாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக இதை இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது சேர்த்து இதோட சேர்த்து இதை இறக்கிடுங்க. இதை சாப்பிட சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மசாலா உள்ளக்க இருந்து ஜூஸியாக மீன் வந்து சாப்பிட சொல்ல ஜூஸியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.